Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் வந்துட்டு என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ சர்வதேச விண்வெளி நிலையம் வந்துட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புவியோட மேலே வந்துட்டு நானூற்றி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு சர்வதேச விண்வெளி நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து ரிசர்ச் வந்து பண்ணுறது, ப்ளஸ் வந்து அங்கே வந்து அந்த பில்டிங்கை அந்த இடத்த வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ப்ராசஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. அதனால் இங்கேருந்து மேலே வந்து ஸ்பேஸுக்கு வந்து விண்வெளி வீரர்களை வந்து அனுப்பி வச்சு அங்கே வந்துட்டு எல்லா வேலைகளையும் வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. சர்வதேச விண்வெளி நிலையம் அது வந்து மிதந்து மிதந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பூமிக்கு மேலே நூற்றி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்துட்டு மிதந்துகிட்டு இருக்கும். அங்கே வந்துட்டு விண்வெளி வீரர்கள் வந்துட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியாக என்ன ஆச்சுன்னா, ஸ்டார் லைன் விண்கலம் மூலமாக வந்துட்டு அங்கே போன சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புஷ் புஷ் வில்மர் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து விண்கலத்தில் வந்துட்டு ஹீலியம் வாயு லீக்கேஜ் காரணமாக வந்துட்டு அந்த விண்கலத்தை எடுத்துகிட்டு திரும்பி வர முடியல. அதனால வந்துட்டு அங்கேயே வந்து மாட்டிக்கிட்டாங்க. அங்கே மாட்டினதுனால என்ன பிரச்சனைகள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹீலியம் வாயு வந்து சரி பண்ணதுக்கப்புறம் தான் அந்த விண்கலம் எடுத்து எடுத்துக்கிட்டு இந்தியா பூமிக்கு வந்து திரும்பி வர முடியும். அதனால வந்துட்டு அவங்க வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே இருக்காங்க. ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே ரெண்டு வாட்டி வந்துட்டு ஏற்கனவே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க கீழே பூமிக்கு வந்துடுறதுக்கு. ஆனால் வந்துட்டு ரெண்டு வாட்டியும் வந்துட்டு அவங்க மென்ஷன் பண்ண ப்ராப்ளம்லாம் வந்து முடியாத காரணத்தினால அதனால அங்கேருந்து திரும்பி வர முடியல. இப்போ வந்துட்டு அது இல்லாமல் ரஷ்யாவோட சேட்டலைட் ஒன்று வெடிச்சிருக்கு. அந்த வெடிச்சது காரணமாக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா சேட்டலைட் வெடிச்சது காரணமாக அங்கே இருக்க துகள்லாம் வந்துட்டு வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிடும். அதனால வந்துட்டு நீங்கள் வந்து சேஃபாக இருங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போ வந்து சேஃபான இடத்துல இருக்காங்க. ரொம்ப நாள் விண்கல விண்வெளியிலே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, புவியீர்ப்பு விசை வந்து அங்கே இருக்காது, ஈர்ப்பு விசை வந்து இருக்காது. அதனால வந்து அவங்க மிதந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட உடம்போட நீரோட்டம் வந்து சரியாக வந்து பாடி ஃபுல்லாக வந்து போ ஸ்ப்ளிட்டாக போகாது. இப்போ வந்து நம்ம ரத்தம்லாம் இருக்குன்னா நம்ம புவியீர்ப்பு விசையினால கீழே இருக்கும். அதனால உடம்புல வந்துட்டு ரத்த ஓட்டங்கள்ல வந்துட்டு நல்லா செயல்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் வந்துட்டு கிட்னி தான் வந்து வந்து உங்களுக்கு வந்து சுத்திகரித்து வெளியே அனுப்பும். அந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு அங்கே வந்துட்டு நடக்காது. மேலே வந்துட்டு ஸ்பேஸில் வந்துட்டு ஈர்ப்பு விசை இல்லாத காரணத்தினால தண்ணியெல்லாம் வந்துட்டு கரெக்டாக கிட்னிக்கு போயிட்டு போகாது. அந்த சுத்திகரிப்பு பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால கிட்னி பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் கால்சியம் வந்து கரெக்டாக வந்து மே இதாகாதனால கிட்னி ஸ்டோன்ஸ்லாம் வந்துட்டு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது அவங்க உடம்புல. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தசை தசைகள்லாம் வந்துட்டு சிதைவடைகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. முதுகெலும்பு அந்த எலும்பு பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஈர்ப்பு விசை இல்லாதனால அவங்க மிதந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃப்ளோட்டிங்கில் இருக்கிறதுனால, நம்ம புவியில் இருக்கிறதுனால நம்ம ஈர்ப்பு விசைக்கு வந்து அடாப்ட் ஆகி உடம்பு வந்துட்டு அதுக்கு ரெடி ஆகிட்டு நம்ம வந்து நல்லபடியாக இருந்துகிட்டு இருக்கோம். இப்போது ஸ்பேஸுக்கு போகும்போது இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். அதுக்காக வந்து நம்ம ரிசர்ச்லாம் வந்து நிறுத்திட மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனையிலிருந்து தான் நம்ம வந்து கண்டு மனித இனமே வந்துட்டு உருவாகி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஏன்னா நெருப்பு கண்டுபிடிச்சாங்க. நெருப்பு கண்டுபிடிச்சதுனால சுடுங்கிறதுக்காக நெருப்பே வந்து யூஸ் பண்ணாமலாம் இல்லை. அதே மாதிரி ஸ்பேஸ் ஸ்டேஷன் போகும்போது ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அவங்க திரும்பி வரதுக்கான நிறைய பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் என்னென்ன பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. அதில் ஹீலியம் வாயு வந்து இதை வந்து சரி பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து வர முடியும். சுனிதா வில்லியம்ஸ் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க.
இந்திய வம்சாவளியிலேருந்து அங்கே போய் யூஎஸில் செட்டில் ஆகி அங்கேருந்து ஸ்பேஸில் வந்துட்டு போயிட்டு வர்றதுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் புறப்படுற தேதி வந்து ரெண்டு வாட்டி வந்து மாற்றிருக்காங்க. ஏற்கனவே வந்துட்டு பூமிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி சொல்லியிருந்தாங்க. அந்த டேட்ஸ்லாம் வந்துட்டு மாற்றிருக்காங்க. கிட்னி அடுத்து ரஷ்ய விண்கலம் வெடிச்சிச்சு. எலும்பு சிதைவுகள்லாம் வந்து ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா மேலே மிதந்துக்கிட்டே இருக்கிறதுனால எலும்புகள் வந்து அந்த ஈர்ப்பு விசை இல்லாதனால அந்த திசுக்குள்ள வந்து சிதைவு ஏற்படும். அதுக்கப்புறம் கா காஸ்மிக் கதிர்கள் வந்து மேலே விண்க விண்வெளியில் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதுனால கேன்சர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ புற்றுநோய்க்கு வந்துட்டு கதிர்வீச்சுகள் வந்து காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால காஸ்மிக் கதிர்கள் வந்துட்டு விண்வெளியில் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கேன்சர்ஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்துட்டு நேற்றோ முந்தா நேற்றோ வந்துட்டு ஒரு மீட்டிங்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஸ்டார்லைன் விண்கலம் வந்து சரியாயிடும், நாங்கள் வந்து பூமிக்கு வருவோம் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிற விதமாக வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை வந்து நம்ம பூமிக்கு மேலே ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த இதை விவரத்தை வந்து உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்களாம் கமெண்ட் பண்ணாதான் நான் வந்துட்டு இன்னும் வீடியோஸ் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் இதாக இருக்கும். நம்மளோட அடுத்த டாபிக் என்ன பற்றி பேசணும் அப்படிங்கிறத வந்து வேணாலும் கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.